வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எனக்கு இது வரைக்கும் ஜோதிடம் நல்கிய அனைத்து குருமார்களையும் வணங்கி, இந்த என்னை என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையரையும் வணங்கி, எல்லாம் வல்ல இறைவனையும் வணங்கி, உங்களுக்கு ஒரு நல்ல பதிவு. இந்த பதிவு வந்து வாஸ்து. இந்த பதிவு வந்து உலக மக்கள் எல்லாரும் பயனடையணும், நன்மை அடையணும்னு சொல்லி இந்த பதிவுல ஒரு சில பரிகாரங்களும், ஒரு சில கோயில்களும், ஒரு சில வீட்டில் என்ன மாதிரி இருந்தால் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி சில கருத்துக்கள் சொல்ல போகிறோம். இது எல்லா மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். முதல்ல உலகெங்கிலும் வாழும் கோடான கோடி தமிழ் ரசிகர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் எனக்கு வணக்கத்தையும் பரி கோடான கோடி வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது, உங்கள் வீட்டில் உங்கள் வீடு வாஸ்துபடி இருக்கணும் முறை. அந்த வாஸ்துபடி இருக்கு சார் அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டை உபயோகப்படுத்தணும். அந்த உபயோகப்படுத்துகிற முறைன்னு ஒன்று இருக்கு. சில பேர் வீட்டை சுத்தம் பண்ணுறதில்ல, சில பேர் வந்து வீட்டை சுத்தம் பண்ணுறதில்ல, சில பேர் வந்து வீடு இருந்தும் அந்த வீட்டை பூஜை பண்றதில்ல, பராமரிக்கிறதில்ல, விளக்கேற்றுறதில்ல. சில பேர் இவ்வளோ பராமரிச்சு இருந்தும் பணம் வர்றதில்ல. சார் நல்லா பூஜை பண்றேன், நல்லா இருக்கேன், ஆனா எங்களுக்கு தான் கஷ்டத்தை கொடுக்குது, நல்லா பூஜை பண்றாரு. ஒண்ணுமே வாஸ்து ஒண்ணுமே இல்லை. ஒரு ஓப்பன் பிளேஸ்ல ஒரு கட்டடம் எங்கேயாவது அவுட்டர்ல ஒயின் ஷாப்பு வருமானம் வந்துகிட்டே இருக்கு. சொல்றத கரெக்டு தானுங்களா? ஒயின் ஷாப்ல எங்க பத்தி ஏற்றி வைக்கிறாங்க? ஒயின் ஷாப்பு கட்டியிருக்காங்க, பணம் ஜடம் அங்கதானே போகுது. நம்ம வீட்டுல வீடை கூட்டி பெருக்கி வீட்டை சுத்தம் பண்ணி எல்லாம் இருந்தாலும் நமக்கு பணம் வரல. இதுக்கு காரணம் அப்படின்னா, வீடு சரியான முறையில இருந்துச்சுன்னா அந்த மாதிரி இடத்துக்கு அங்க போக மாட்டாங்க. உங்களுடைய வீடு இப்ப ஒரு பிசினஸ்க்காக ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவங்க இருக்காங்க. ஒரு லைஃப் பார்ட்னர், அதாவது பார்ட்னர்ஷிப்ல போனா அவங்க கம்பெனிக்காக கம்பெனி கொடுக்கறதுக்காக சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க. மதுபான லிக்கர் அருந்துறவங்க இருக்காங்க. ஏன் இதை உங்களுக்கு சொல்றேன்னா, அவங்களாம் ஒரு லிமிட்டோட இருப்பாங்க. இதெல்லாம் லிமிட் லிமிட் ஆஃப் கண்ட்ரோல், அதான் லிமிட் ஆஃப் கண்ட்ரோல்னு பேர் இருக்கு. லிமிட்டோட இருப்பாங்க. இந்த வீடு வந்து இந்த வீடு வாஸ்து வந்து ஒருத்தருக்கு நல்ல முறையில அமைஞ்சு போச்சுன்னா அவங்க மேலும் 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 வெற்றி அடைகிறதுல வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. கண்டிப்பா வெற்றி அடைவாங்க. மெயினா ஒரு வீட்டுல வடகிழக்குங்கிறது நல்லா இருக்கும்.
ரெண்டாவது, உங்க வீட்டுல பாத்ரூம் டாய்லெட்னு இருந்தா அதை சுத்தமா இருக்கணும், நீட்டா இருக்கணும், கிளீனா இருக்கணும். என்ன சார் பாத்ரூம் டாய்லெட்டை போய் சுத்தம் பண்ண சொல்றீங்க? ஆமாங்க, உங்க வீடு பாத்ரூம்னு இல்லை, உங்க வீடே சுத்தமா கிளீனா இருக்கணும். சுத்தமா குப்பை கொட்டு இல்லாம அலங்கோலமா ட்ரெஸ் எல்லாம் உங்க வீட்டுல பெட்ரூம்லயே வேற எங்கேயுமே என்ன அப்படின்னு போடக்கூடாது. எல்லாத்துக்கும் ஒரு மரியாதை நீங்க கொடுக்கணும். ட்ரெஸ்ஸுங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள், சமையல்னா சமையல் ரூம்பு, லிவிங்னா லிவிங் ரூமு, ஹால்னா ஹாலு. வந்து உட்கார்றாங்க நாலு பேர் போர்ட்டிகோவுக்கு வந்து உட்கார்றாங்கன்னா அதுக்கு அந்த ரூமு. இது மாதிரி வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு மரியாதை கொடுக்கணும். அது மாதிரி சேரை போட்டு சரன்னு இழுக்கிறது, ஒரு சேரை டேபிளை தள்ளுறது, பெஞ்சை இழுக்கிறது. உங்களை சரன்னு இழுத்தா எப்படி ஆகுமோ, நமக்கு எப்படி வலிக்குமோ அதே மாதிரி தான் பூமிக்கும் வலிக்கும், பூமாதேவிக்கும் வலிக்கும். அதாவது வீட்டுல பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் உணர்ந்து யோசிச்சு நீங்க செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். அது மாதிரி உங்க வீட்டுல பாத்ரூம் தானே ஒட்டடையா இருக்குன்னு இருக்கக்கூடாது. உங்க வீட்டு பாத்ரூம் சுத்தமா இருக்கணும். அது மாதிரி உங்க வீட்டு உங்க வீட்டுல அழுக்கு துணி சேர்றத அழுக்கு துணியை வந்து ரொம்ப நாள் சேர்த்து வச்சுக்கூடாது. சில பேர் ஒரு வாரம் அழுக்கு துணியை சேர்த்து வச்சிருந்து ஒன்னா வாஷிங் மிஷின்ல போட்டு எடுத்து காய போடுறோம் சார், கரண்ட் பில்லு அதிகமாகும் சார், இது ஒண்ணு சொல்றாங்க சார். பெரிய திங்ஸு பெரிய விஷயம்னா புடவை கடவை இந்த மாதிரி பெரிய லாண்ட்ரியில போற பெரிய ஏதாவதுன்னா நீங்க போட்டுங்க. சின்ன சின்ன உள்ளாடைகள், அதாவது பனியன் ஜட்டி உள்ளாடைகள்லாம் வந்து நீங்க டெய்லி துவைங்க. இதெல்லாம் ஏன் என்ன சார் வாஸ்தை பத்தி சொல்லிட்டு இதெல்லாம் பேசுறீங்கன்னா, இதெல்லாம் வீடு நல்லா இருந்தும் உங்களை நன்மை பயக்க விடல. அது மாதிரி உங்க வீட்டுல தொடப்பம், அது மாதிரி பழைய வார்கோல் இதுதானே அப்படின்னு சொல்லி முன்னாடி வைங்க, இதை வந்து தூக்கி போடுங்க, ஓரமா இருக்கட்டும் அப்படின்னு கொண்டு போய் வீட்டுக்கு முன்னால வடமேற்கு மூலையிலோ இல்லை வடகிழக்கு மூலையிலயோ போட்டு வச்சீங்கன்னா அதுவும் உங்களுக்கு பணம் வரவே கூடாது. அது மாதிரி உங்க வீட்டுல ஓடாத இரும்பு, சைக்கிள், பழைய இரும்பு அப்படின்னு ஒரு ஆஹ் ரூம் ஒண்ணு, அதாவது தேவையான தேவையில்லாத பொருட்கள் போடுறதுன்னு ஒரு ரூம், அதை போய் வடமேற்கு ரூமோ வடகிழக்கு ரூமா இருந்தா அதெல்லாம் மாத்திருங்க. அதெல்லாம் இருந்தா உங்களுக்கு பண வரவு கொடுக்காது, குடும்பத்துல நிம்மதியை கொடுக்காது. ஒருத்தவங்களுடைய ஒருத்தவங்களுடைய வீட்டுல ஒரு பொருள் ரொம்ப நாளா ஓடாம இருக்கு, இரும்பு ரொம்ப நேரமா கிடக்குன்னா அந்த இரும்புன்னா சனி உள்ள வந்துருச்சுன்னு அர்த்தம். இரும்புன்னா சனி, இரும்புனா தொழில், இரும்புனா வந்து தொழில தொழிலை வந்து உள்ள கொடுக்க மாட்டேங்குது, மாற்றத்தை கொடுக்க மாட்டேங்குது. இது கொடுத்துச்சுன்னா அந்த இரும்பு எவ்வளவு நாளா இருக்கோ அந்த அளவுக்கு அந்த கர்மா உங்கள்கிட்ட இருக்குன்னு அர்த்தம். எந்த ஒரு பழைய பொருளும் வீட்டுக்கு முன்னால இருக்கக்கூடாது. அது மாதிரி எந்த ஒரு பொருளும், அதாவது பார்த்த உடனே அந்த பொருள் வந்து சில பேர் வந்து வீட்டுக்கு முன்னால வந்து சில செடிகள் வைப்பாங்க. மருதாணி செடி கண்டிப்பா வைக்கணும். உங்க வீட்டுக்கு முன்னால செம்பருத்தி பூ, மருதாணி செடி இதெல்லாம் இருந்தா மிக மிக நல்லது. எந்த நேரமும் நீங்க காலைல எழுந்திரிச்சு மருதாணி செடியை பார்க்கணும். அது மாதிரி வீட்டுல இடம் இருக்கிறவங்க தென்னம்புள்ள வச்சுக்கிட்டு நல்லது. டவுன்ல இருக்கிறவங்க வெள்ளை கலர் பூ, அதாவது ஒயிட் கலர், அதாவது நந்தியாவட்டை இந்த மாதிரி வெள்ளை பாரிஜாதம் இந்த மாதிரி வெள்ளை கலர் பூ பூக்கிற பூ வச்சுக்கிட்டேன். நீங்க முள்ளு உள்ள முள்ளு உள்ள பூச்செடி, ரோஜா பூ இதெல்லாம் வீட்டுக்கு முன்னால வைக்காதீங்க, வீட்டுக்கு பின்னால வைங்க.
அதே வீட்டுக்கு முன்னால துளசி, ஒவ்வொரு வீட்லயும் துளசி மாடம், துளசி செடி இருக்கிறது வந்து மிகப்பெரிய புண்ணியம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஆக்சிஜனை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு பொருள் அரச மரமும் துளசியும் தாங்கிறேன். மரத்திலே அதுக்கு பேரு அரசன், அரசனுக்கே ராஜா. அரச மரம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆக்சிஜனை கொடுக்குறது. அதே மாதிரி வந்து ஆக்சிஜனை கொடுக்கக்கூடிய வந்து துளசி. எவ்வளோ மூச்சு கார்பன் டை ஆக்சைடு வெளில விட்டாலும் ஆக்சிஜனை மட்டுமே இழுத்து வீட்டுக்குள்ள கொடுக்கக்கூடிய துளசி செடிங்கிற. அது மாதிரி ஒவ்வொரு வீட்டுல என்னென்ன மரம் இருக்கலாமா, இந்த மாதிரி இருக்கலாமா நிறைய கேள்வி கேட்கறாங்க. சார் எல்லா மரமும் வீட்டுல இருக்கலாம், தவிர்க்கக்கூடிய மரங்கள் இருக்கு. சில மரங்கள் வைக்கக்கூடாது வீட்டுல. தோப்பு, வீடு, தோட்டம், அந்த மாதிரி வயல்காட்டுல இருக்க வேண்டிய மரங்கள் இருக்கு. ஒரு வீட்டுல பனைமரம் தோட்டத்துக்கு பின்னால இருக்கக்கூடாது. உங்க வீடு இருக்குன்னா வீட்டுக்கு முன்னால பனைமரமோ வீட்டுக்கு பின்னால பனைமரம் இருக்கக்கூடாது. ஒரு வீட்டுல கண்டிப்பா வேப்ப மரம் இருக்கணும். ஒவ்வொரு வீட்லயும் கண்டிப்பா வேப்ப மரம் இருக்கணும். ஒவ்வொரு வீட்லயும் கண்டிப்பா முருங்கை மரம் இருக்கணும். ஒவ்வொரு வீட்லயும் கண்டிப்பா வாழைக்கண்ணு இருக்கணும். சில பேர் சொன்னாங்க வாழைக்கண்ணு வச்சா கேன்சர் வருதுன்னு. ஆமா, உங்க வீட்டை ஒட்டி தென்கிழக்கு மூலையில இந்த பழைய கழிவு தண்ணி ஓடுறதுன்னு அந்த சாக்கடை தண்ணி ஓடுறதுக்குன்னு அந்த நம்பர் அது மாதிரி வைக்கக்கூடாது. வீட்டை விட்டு தள்ளி தோட்டம் இருந்துச்சுன்னா அப்படி இடம் இல்லைன்னா வைக்காதீங்க, வாழைக்கண்ணு வைக்காதீங்க. சார் ஒரு இடம் பறிச்சுக்கிறேன், வீட்டுக்கு முன்னால வாழைக்கண்ணு வைக்கிறேன்னு வைக்காதீங்க, வீட்டுக்கு பின்னாலேயும் வைக்காதீங்க. இந்த மாதிரி உங்க வீட்டு காம்பவுண்ட்ல, அதாவது அந்த போர்ட்டிகோல இல்ல காம்பவுண்ட்ல அந்த பில்லர்ல கொடி கொடியா பரல்ற மாதிரி, அதாவது செடிகள் படர்ற மாதிரி மேல வைக்காதீங்க. இப்போ உங்க மேல ஒரு கையில பாம்பு சுத்தி இருந்தா எப்படி இருக்கும், அது மாதிரி உங்க வீட்டு காம்பவுண்ட்லயோ உங்க வீட்டு செடியிலயோ கொடி தனியா வைங்க. தோட்டம் அந்த மாதிரி சில பேருக்கு என்ன செய்வாங்க, கொத்தரங்காய் அந்த மாதிரி புடலங்காய் அந்த மாதிரிலாம் போட்டாங்கன்னா தனியா வைங்க, தோட்டத்துல வைங்க. சில பேர் வெத்தலை கொடியே கூட வீட்டுக்கு முன்னால வைப்பாங்கிற, வீட்டுக்கு முன்னால செவுத்துல ஏற்றக்கூடாது, தனியா ஏற்றி விடுங்கிற, வீட்டு செவுத்தை அட்டாச் பண்ணக்கூடாதுங்கிற. இதெல்லாம் இருந்தா பிரச்சனை ஏற்படுத்துதுங்கிற. வீட்டுக்கு முன்னால துளசி மரம் இருக்கிறது ரொம்ப நல்லது. கிருஷ்ண துளசியா இருந்தாலும் சரி, இல்ல கருந்துளசியா இருந்தாலும் சரி. அதுக்கு அடுத்தது உங்க வீட்டுக்கு முன்னால மருதாணி செடி இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்க வீட்டுக்கு முன்னால வேப்ப மரம் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதனால வந்து வேப்ப மரம் வந்து ஒரு நன்மையான விஷயம். வேப்ப மரத்துல வந்து அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அது மாதிரி உங்க வீட்டுல பாத்ரூம் வந்து சுத்தமா இருக்கணும். அது மாதிரி வந்து பெட்ரூம் வந்து சுத்தமா இருக்கணும். அது மாதிரி பணம் வைக்கிற பெட்டி, துணி எல்லாம் கல்லா பெட்டி எல்லாமே சுத்தமா இருக்கணும். அது மாதிரி பீரோல நீங்க பணம் வச்சு இறக்குற இடத்துல அது மாதிரி ஏலக்காய், பச்சை கற்பூரம், வசம்பு இது மாதிரிலாம் யூஸ் பண்ணலாம். அது மாதிரி உங்க விளக்கேற்றும் போது, உங்க வீட்டுல தீபம் ஏற்றும் போது உங்க குலதெய்வத்தை நினைச்சு நெய்யில விளக்கேற்றலாம், நல்லெண்ணெய் போட்டு விளக்கேற்றலாம். இதெல்லாம் ரொம்ப நன்மை செய்யும். வீட்டுல காலையிலையும் மாலையிலையும் யார் ஒரு பெண்கள் ஏந்திரிச்சு காலையில, அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னால நாலரை டு ஆறுக்கு முன்னால விளக்கேத்துறாங்களோ அந்த வீடெல்லாம் நல்லா இருக்கும் சார். நீங்க எந்த கோயிலுக்கும் போக வேண்டியது இல்லைங்கிற. கோயிலுக்கு போனா ஒரு ஒரு பரிகாரங்கள் இருக்கு, கோயிலுக்கு போனா ஒரு விழி வழி வழிமுறைகள் இருக்கு, கோயிலுக்கு போனா ஒரு ஆகர்ஷண சக்தி கிடைக்குது, ஒரு வைப்ரேஷன் கிடைக்குது. அதெல்லாம் இல்லைன்னு சொல்லு. அந்த வைப்ரே ஆகர்ஷண சக்தியை வீட்டுக்குள்ள வாங்கியாந்து அந்த வீடு அந்த ஆகர்ஷண சக்தியோட இருக்கான்னா அங்க நீங்க வீட்டுல விளக்கேற்றணும்.
ஒரு வீட்டுல பெண்கள் நிம்மதியா இருந்தா தான் ஆண்கள் நிம்மதியா இருக்க முடியும். ஒரு வீட்டுல பெண்கள் நிம்மதியா இல்லைன்னா ஆண்கள் நிம்மதியா இருக்க முடியாதுங்கிற. அந்த பெண்களுக்கு உண்டான வேலை தீபம்னு பேரு. அது மாதிரி ஆறு வெத்தலை, அது மாதிரி ஆறு வெத்தலை உங்க வீட்டுல விளக்கேத்தும் போது ஒரு தாம்பாளம் விளக்கு அதுல வச்சு, அது மேல பச்சரிசி வச்சு, அந்த விளக்கு அது மேல வச்சு, கீழே ஆறு வெத்தலை நீங்க வேண்டத பிரார்த்தனை கூட எழுதி வச்சுட்டு, ஆறு வெத்தலை, ஆண் வெத்தலை பெண் வெத்தலைன்னு இருக்கு, அந்த வெத்தலை எடுத்து வச்சு எழுதி ஆறு வெத்தலை எழுதி விளக்கேற்றலாம். அந்த அரிசியை பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க, அமாவாசை பௌர்ணமி பதினஞ்சு நாளைக்கு அந்த அரிசியை மாத்தி புறாக்களுக்கு காக்கைங்களுக்கு தீனியா கூட போட்டலாம். அது மாதிரி புது பச்சரிசி வாங்கி கூட மாத்தி வச்சுக்கலாம். விளக்கேற்றும் போது விளக்கு சின்ன பிளேட்டு, அந்த பிளேட்ல அரிசி, அது மேல உங்களுடைய காமாட்சி விளக்கு பச்சரிசியில வச்சு விளக்கேத்துங்க. அது கீழே வெத்தலை தீபம் போடலாம். இல்ல வெத்தலை ஆறு வெத்தலை வச்சு அது மேல ஒரு ஆஹ் மண் விளக்கு அகல் விளக்கு வாங்கி வச்சுக்கிட்டு உங்க பிரார்த்தனை செய்யலாம். அது மாதிரி வீட்டுக்கு முன்னால ஒரு விளக்கு ஏத்துனா வீட்டுக்கு வாசப்படிக்கு வெளியில ஒரு விளக்கு. அதுக்கு அந்த காலத்துல மாடம்னு வச்சிருந்தாங்க. சாயங்காலம் ஆனா மாடத்துல கொண்டாந்து விளக்கு ஏற்றி கண்டிப்பா வைப்பாங்க. ஏன்னா சாயங்காலத்துல இருந்து இது முன்னோர்கள் வந்து வீட்டுக்கு வரணும்னு சொல்லி, நம்ம தெய்வம் நம்ம வணங்குற தெய்வம் நம்மளை விட்டு போக கூடாது அப்படின்னு சொல்லி வணங்குறதுக்காக வச்சிருந்தாங்க. இப்ப யாரும் இப்ப ரொம்ப பேர் வீட்டுக்கு முன்னால வைக்கிறது இந்த விளக்கை யாருமே ஏத்துறது இல்லைங்கிற. எல்லாரும் லைட்டு போட்டோம், எல்லாரும் லைட்டு போட்டோம், அந்த இந்த லைட்டு எரியுது, லேம்பு விளக்கு லேம்பு லைட்டு எரியுது. முடிஞ்சா நீங்க எல்லாருமே விளக்கு ஏத்துங்கிற, மண் விளக்குல கூட ஏத்தலாம், ஏத்துங்கிற. ஏத்துனீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். பெண்கள் வந்து இந்த வீட்டுக்கு தூரமான நாள்கள்ல அந்த பூஜை ரூமுக்கு போக வேண்டாம். அப்ப அந்த நேரத்துல ஆண்கள் கூட ஏத்தலாம் சார், பெண்கள் வீட்டுக்கு தூரம் ஆண்கள் ஏத்தலாமான்னா கண்டிப்பா ஏத்தலாம். அவங்க மட்டும் ஏத்தி சாமி கும்பிட்டு அந்த பூஜை ரூமை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஓப்பன்ல இருக்கக்கூடாது, க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். இல்ல அவங்க ஒரு தனி ரூம்ல போய் படுக்கிறாங்கன்னா அந்த இடத்துல நீங்க வந்து வச்சுக்கலாம். அதனால வந்து இந்த வீட்டுல செய்ய வேண்டிய சில வழிமுறைகள் இருக்கு. நீங்க சுத்தமா இருந்தா சுக்கிரன் உங்களுக்கு வேலை செய்யும், பணம் வந்துகிட்டே இருக்கும். இதுதான் நீட். நீட்டுன்னா சுக்கிரன். இப்ப நீட்டை நீட்டு தேர்வை சரி பண்ணுங்க, நீட்டு நீட்டுன்னா சுக்கிரனுங்க. நீங்க நீட்டா இருங்க, கிளீனா இருங்க, கிளீன் தான் உங்களுக்கு பணம் கொடுக்கும். அது மாதிரி உங்க வீட்டுல பல வண்ண கலர்கள்லாம் அடிச்சுக்கிறாங்க. சில வீட்டுல பாத்தீங்கன்னா பெட்ரூமுக்கு ஒரு கலரு, மாடிப்படிக்கு ஒரு கலருங்க, இந்த மாதிரிலாம் அடிச்சா பல விதமான கஷ்டங்களை உண்டு பண்ணும். ஒரு வீட்டு கலரை வச்சு உங்களுக்கு பலன் சொல்லிட்டு வந்துடும். ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போனா கலர் வச்சே பலன் சொல்லிட்டு வந்தாங்க. சார் உங்க வீட்டுல இந்த ப்ராப்ளம் இருக்கா, உங்க வீட்டு பெட்ரூம்ல இந்த குழந்தைக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கா, இங்க யார் படுக்கிறா, இங்க யார் படுக்கிறான்னு சொல்லி பலன் சொல்லிட்டு வந்தாங்க. ஏன் இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்றோம்னா, வீடு வந்து ஒரு மகாலட்சுமி வாசம். வீட்டை வந்து நீங்க பொக்கிஷம் போல காக்கணும். நம்ம உள்ளம் கோயில் ஊனுடம்பு ஆலயம் வல்லற்படாருக்கு வாயே கோபுரவாசல் தெல்ல தெரிந்தோருக்கு ஜீவனே சிவனமுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க திருமூலர். அது மாதிரி வந்து உள்ளத்தை நல்லா வச்சுக்கணும், உடம்ப நல்லா வச்சுக்கணும், வீட்டையும் கோயில் மாதிரி வச்சுக்கணும். நம்ம உடம்புங்கிறது ஒரு கோயில் தாங்கிறேன், வீடு தாங்கிறேன், அதை நல்லா வச்சுக்கிட்டா நல்லா ஆயிடுவோம். அந்த மாதிரி உங்க வீடு டெய்லி காலையில சாயங்காலம் ரெண்டு வேளையும் விளக்கேத்துங்க.
கண்டிப்பா நாற்பத்தெட்டு நாள் இது பெண்கள் சரி செய்யுங்க, நல்லா இடம். வீட்டுக்கு தூரமான மட்டும் செய்ய வேண்டாம். மற்றபடி இந்த வீட்டுல செய்ய வேண்டிய வழிமுறைகளை பத்தி சில சின்ன குறிப்புகள் உங்கள்கிட்ட இப்ப நான் கொடுத்துருக்கேன். ஏதாவது தேவை சந்தேகம்னா கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, கால் பண்ணுங்க. வீடு சம்பந்தமான ஆலோசனைகள் உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு சொன்னா, வாஸ்து சம்பந்தமான ஆலோசனைகள் உங்களுக்கு ஏதாவது வேணும்னா உங்களுக்கு வந்து நேராக வந்து ஆய்வு பண்றோம். கீழே உள்ள நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து பாக்குறவங்க டிவைன் ஜோதிடம் மூலம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கருத்துக்களை பதிவிடுங்க. மிக்க மகிழ்ச்சி. நீங்க இது வரைக்கும் இவ்வளவு பேர் ஆதரவு அளிச்சது மிக்க நன்றி, வாழ்த்துக்கள், மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.